ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் முருகனுக்காக செய்யப்படும் வழிபாடு பற்றின வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவுமே கடன் பிரச்சனைக்காக முருகனை நினச்சி செய்யப்படும் ஒரு வழிபாடு தான். நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படின்னா அது கடன் பிரச்சனையாக தான் இருக்கும். வாங்கின கடனை அடைக்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு வழி அப்படின்றது நமக்கு அமையாதான்னு யோசிப்பாங்க. அவங்க நான் சொல்ல போகிற இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அவங்களோட கடனை சீக்கிரம் அடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது அமையும். நீங்கள் நான் சொல்ல போகிற இந்த வழிபாட்டை செய்யும் போதே இந்த விஷயத்தையும் சேர்த்து செய்யுங்க. அது என்ன அப்படின்னா, உங்களோட கடன் தொகை எவ்வளவு இருக்கோ அதில் ஒரு சின்ன தொகையை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது உங்களோட கடன் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து செவ்வாய் ஹோரை நேரத்தில் செய்யக்கூடிய கடவுள் வழிபாட்டு முறையை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை செய்ய போகிறீங்க அப்படின்னா முதல் நாளே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமு, பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் ஏர்லியாக எழுந்திரிச்சு வீட்டு வாசலில் கோலமெல்லாம் போட்டுட்டு பூஜை ரூம்லையும் அரிசி மாவோ கோலமாவோ வச்சு கோலம் போட்டுக்கோங்க. நாம் செய்ய போகிற இந்த செவ்வாய் ஹோரை வழிபாடு முருகப்பெருமானை நினச்சி தான் பண்ண போகிறோம். அதனால் முருகனோட திருவுருவ படத்தை நல்லா க்ளீன் பண்ணிட்டு செவ்வரளி பூ கிடைச்சது அப்படின்னா அதை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. எனக்கு செவ்வரளி பூ கிடைக்கல அப்படின்னீங்கன்னா ஏதாவது ஒரு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்கள் வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேர் முருகர் சிலையோ வேலோ வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பால் மட்டுமாவது வச்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. முருகன் போட்டோவுக்கு முன்னாடி சக்கோண கோலம் போட்டுக்கோங்க. அது மேலே வச்சு தான் நாம விளக்கு போட போகிறோம். ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை கோலமா போட்டுக்கோங்க. சரி வாங்க, விளக்கு எப்படி போடலான்னு பார்ப்போம். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு சந்தன குங்குமம் வச்சு அதை ஒரு தட்டு மேலே வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நாம இந்த வழிபாட்டை நெய் விளக்கு போட்டு தான் வழிபாடு செய்யணும். அதனால நீங்க நெய் ஊற்றி விளக்கு போட்டுக்கோங்க. நீங்க நெய் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும் போது எனக்கு கடனை அடைக்கக்கூடிய ஒரு வழியை காட்டுப்பா அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா நீங்க மனதார முருகனை வேண்டும் போது உங்களோட கடன் அடைக்கிறதுக்குரிய ஒரு வழியை முருகப்பெருமான் கண்டிப்பா காட்டுவாரு. நீங்க இந்த வழிபாடை செய்யும் போது கடனை அடைக்கக்கூடிய முருகனோட ஏதாவது ஒரு பதிகத்தை பாராயணம் பண்ணணும். நிதிக்கு பிங்களன் பதத்து கிந்திரன் அப்படின்ற அழகான திருப்புகழ், இதை நீங்க தொடர்ந்து பாராயணம் பண்ணும்போது கண்டிப்பா உங்களோட கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். திருப்புகழ் படிக்க முடியல அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் படிங்க. அதுவும் முடியல அப்படின்னா ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்னு 108 முறை பாராயணம் பண்ணுங்க. நீங்க வழிபாடு செய்யும் போது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யுங்க. பருப்பு பாயாசம் நெய்வேத்தியமா வச்சா ரொம்பவே நல்லது. நாம இந்த வழிபாடை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் செவ்வாய் ஹோரை நேரம் அப்படின்னு காலை, மதியம், இரவு 3 நேரமுமே வரும். அந்த 3 நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல தான் நாம இந்த வழிபாடை செய்யணும். காலையில 6 to 7 மணிக்கும், மதியம் 1 to 2 மணிக்கும், இரவு 8 to 9 மணிக்கும் இந்த ஹோரை நேரம் செவ்வாய்க்கிழமை வரும். நீங்க இந்த வழிபாட்டை 6 வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு 7வது வாரம் பழனிக்கோ அல்லது திருச்செந்தூருக்கோ போய் முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய ஒரு வழியை கண்டிப்பா முருகப்பெருமான் காட்டுவாரு. கடனை அடைக்கக்கூடிய வழியை மட்டும்தான் முருகப்பெருமான் காட்டுவாரு. அதுக்குரிய வேலையெல்லாம் நாம தான் செய்யணும். அதனால அதுக்கு என்ன வேலை பார்க்கணும், என்ன முயற்சி பண்ணணும் அப்படின்றத நீங்க தான் செய்யணும். அப்புறம் என்னங்க, உங்களோட கடனும் கரைஞ்சு காணாம போயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ண மறக்காதீங்க.